இரண்டு. முக்கியமான நற்குணங்கள். முந்தின பகுதி ரேடியோவில் ஒரு சுருக்கமான பேச்சாக கொடுக்கப்படுவதற்கென்று முதன் முதலில் இயற்றப்பட்டது. நீங்கள் பத்து நிமிடம் மட்டுமே பேச அனுமதிக்கப்படும் போது பெரும்பாலும் மற்ற எல்லாவற்றையும் அந்த சுருக்கமான பேச்சுக்காக தியாகம் செய்ய வேண்டியிருக்கிறது. ஒழுக்கத்தை மூன்று வகையாக என்னுடைய கப்பல்கள் அணிவகுத்து பிரயாணம் செய்கிற அந்த படத்தை கருத்தில் கொண்டு நான் பிரிப்பதற்கான ஒரு முக்கிய காரணம் என்னவென்றால், அது அந்த தலைப்பு முழுவதையும் உள்ளடக்குவதற்கான ஒரு சுருக்கமான பாதையாக தெரிந்தது. இங்கு பழைய எழுத்தாளர்கள் அந்த பாடத்தை மற்றொரு வகையில் எவ்வாறாக பிரித்தனர் என்பதை குறித்து சில கருத்துக்களை உங்களுக்கு கொடுக்க நான் விரும்புகிறேன். அது நான் ரேடியோவில் பேச முடியாத அளவுக்கு மிக நீளமாக இருந்தாலும் மிகவும் நன்றானது. இந்த நீண்ட பிரிவின்படி ஏழு நற்குணங்கள் உள்ளன. அதில் நான்கு முக்கியமான நற்குணங்கள் என்றும் மீதமுள்ள மூன்று இறையியல் நற்குணங்கள் என்றும் அழைக்கப்படுகின்றன. அந்த முக்கியமானவைகள் நாகரீகம் அறிந்த எல்லா மனிதர்களாலும் அங்கீகரிக்கப்படுகின்றன. அந்த இறையியல் சார்ந்தவைகள் விதிப்படி கிறிஸ்தவர்கள் மட்டுமே அறிந்தவைகளாகும். இந்த இறையியல் சார்ந்தவைகளை நான் பின்னர் பார்த்துக் கொள்கிறேன். இப்பொழுது நான் அந்த நான்கு முக்கியமான நற்குணங்களை குறித்து பேசுகிறேன். இந்த கார்டினல் என்ற வார்த்தை ரோமன் தேவாலயங்களில் உள்ள கார்டினல்களோடு எந்த வகையிலும் சம்பந்தப்பட்டவை அல்ல. அது ஒரு கதவின் கீழ் என்னும் அர்த்தமுடைய லத்தீன் வார்த்தையிலிருந்து வந்தது. ஆனால் இவைகள் முக்கியமான நற்குணங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஏனென்றால் இவை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. அவையாவன விவேகம், நிதானம், நீதி மற்றும் துணிவு ஆகும். விவேகம் என்பது நடைமுறைக்கான பொது அறிவு. அதாவது நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று யோசித்து அதன் விளைவாக என்ன வெளிவரும் என்பதையும் மிக தீவிரமாக உங்களை வருத்தி யோசிப்பதுதான். இப்போதெல்லாம் மனிதர்கள் விவேகத்தை நற்குணங்களில் ஒன்றாக நினைப்பது அரிது. உண்மையில் கிறிஸ்து தன்னுடைய உலகத்துக்குள் நாம் வர வேண்டுமானால் நாம் சிறு பிள்ளைகளைப் போல ஆக வேண்டும் என்று கூறியதால் நிறைய கிறிஸ்தவர்கள் நீ முட்டாளாக இருந்தால் கூட பரவாயில்லை, ஆனால் நீ நல்லவனாக இருக்க வேண்டும் என்று யோசிக்கிறார்கள். ஆனால் அது ஒரு தவறான புரிந்து கொள்ளுதல் ஆகும். முதலாவதாக, பெரும்பாலான சிறு பிள்ளைகள் தாங்கள் ஆர்வமாய் இருக்கிற காரியங்களில் அதிக விவேகத்தை காண்பிக்கிறார்கள். மேலும் அதை குறித்து புத்திசாலித்தனமாகவும் சிந்திக்கிறார்கள். இரண்டாவதாக, புனித பவுல் சுட்டிக்காட்டியதைப் போல கிறிஸ்து நம்முடைய அறிவுத்திறனில் நாம் குழந்தைகளாகவே இருந்துவிட வேண்டும் என்று ஒருபோதும் நினைக்கவில்லை. மாறாக அவர் நம்மை புறாக்களைப் போல கபடற்றவர்களாக மட்டுமல்ல, சர்ப்பங்களைப் போல வினா உள்ளவர்களாகவும் இருக்க வேண்டும் என்றே கூறினார்.
அவருக்கு ஒரு குழந்தையினுடைய இருதயம் வேண்டும். ஆனால் அது பெரியவர்களைப் போல சிந்திக்க வேண்டும். அவர் நாம் நல்ல பிள்ளைகள் போல எளிமையான, அலைபாயாத எண்ணமுடைய, அன்பான, கற்பிக்கப்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனால் நம்மிடத்தில் உள்ள ஒவ்வொரு துளி அறிவுத்திறனும் தன்னுடைய வேலையில் மிகவும் விழிப்பாகவும் எந்த எதிர்ப்பையும் சந்திக்கக்கூடிய முதல் தரமான தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்றும் அவர் விரும்புகிறார். நீங்கள் ஒரு தொண்டு நிறுவனத்துக்கு பணம் தருகிறீர்கள் என்பதற்காக அது ஒரு மோசடியான நிறுவனமா இல்லையா என்பதை கண்டறிய முயற்சிக்க கூடாது என்பது அர்த்தமல்ல. நீங்கள் சிந்திப்பது தேவனை குறித்துதான் என்பதற்காக, உதாரணத்துக்கு நீங்கள் ஜெபிக்கும்போது நீங்கள் ஐந்து வயது குழந்தையாக இருந்தபொழுது கொண்டிருந்த அவரை குறித்த அந்த குழந்தைத்தனமான எண்ணங்களே போதும் என்பது அர்த்தம் அல்ல. ஆனால் ஒருவேளை நீங்கள் மிகவும் இரண்டாம் தரமான சிந்திக்கும் திறனுடன் பிறந்திருந்தால் அதற்காக நிச்சயம் தேவன் உங்களை குறைவாக நேசிக்கவோ அல்லது உங்களை குறைவாக பயன்படுத்தவோ மாட்டார் என்பது முற்றிலும் உண்மையானது. மிக குறைவான சிந்திக்கும் திறனுள்ள மனிதர்களுக்கும் அவரிடம் இடமுண்டு. ஆனால் அவர் ஒவ்வொருவரும் தங்களிடத்தில் உள்ள அனைத்து அறிவுத்திறனையும் பயன்படுத்த வேண்டும் என்றும் விரும்புகிறார். ஒரு தகப்பன் தன் மகளுக்கு கூறுகிற ஆலோசனையாக எழுதப்பட்ட ஒரு கவிதையில் வரக்கூடிய சரியான பொன்மொழி, நல்லவளாக இரு இளம் பெண்ணே, புத்திசாலியாயிருப்பவர்கள் செய்வதைச் செய்யட்டும் என்பது அல்ல. மாறாக, நல்லவளாக இரு இளம் பெண்ணே, ஆனால் அதில் உன்னால் முடிந்த மட்டும் புத்திசாலியாக இருக்க வேண்டும் என்பதும் அடங்கியிருக்கிறது என்பதை மறவாதே என்பதுதான். மற்ற எந்த காரியத்திலும் சோம்பேறியாயிருப்பவர்களை தேவனுக்கு பிடிக்காதது போல அறிவுத்திறனிலும் சோம்பேறியாயிருப்பவர்களை அவருக்கு பிடிக்காது. நீங்கள் கிறிஸ்தவனாக வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் என்றால் உங்களை முழுவதுமாக உங்கள் சிந்தனைகள் மற்றும் எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளப் போகிற ஒரு காரியத்திற்குள் நீங்கள் இறங்குகிறீர்கள் என்று நான் உங்களை எச்சரிக்கிறேன். ஆனால் நல்ல வேளையாக அது எதிர்வழியிலும் செயல்படுகிறது. யாராவது ஒருவர் உண்மையாகவே கிறிஸ்தவனாக ஆக முயற்சிக்கிறார் என்றால் அவர் வெகு சீக்கிரமே தன்னுடைய அறிவுத்திறன் மிகவும் கூர்மையாக்கப்படுவதை கண்டறிவார். கிறிஸ்தவனாக ஆவதற்கு விசேஷித்த கல்வி எதுவும் ஏன் தேவையில்லை என்பதின் ஒரு காரணம் என்னவென்றால், கிறிஸ்தவமே ஒரு கல்விதான். அதனால்தான் ஒரு படிப்பறிவில்லாத விசுவாசியான ஜான் பன்யனால் இந்த முழு உலகத்தையே வியக்கச் செய்த ஒரு புத்தகத்தை எழுத முடிந்தது. துரதிர்ஷ்டவிதமாக நிதானம் என்பது தன்னுடைய வார்த்தையின் அர்த்தத்தையே மாற்றிக்கொண்ட வார்த்தைகளில் ஒன்றாக இருக்கிறது. இப்பொழுதெல்லாம் அதனுடைய அர்த்தம் என்னவென்றால் மதுவகைகளை ஒதுக்கி வைப்பது என்பதுதான். ஆனால் முக்கியமான நற்குணங்களில் இரண்டாவது நிதானம் என்று பெயரிடப்பட்ட அந்த நாட்களில் அப்படி எந்த அர்த்தத்தோடும் அது சொல்லப்படவில்லை. நிதானம் குடிப்பழக்கத்தை மட்டுமல்ல, மற்ற எல்லா சிற்றின்பங்களையும் குறிப்பிடுவதாக இருந்தது.
மேலும் அது அதை தவிர்ப்பது என்கிற அர்த்தத்தில் அல்ல, சரியான தூரம் சென்றுவிட்டு அதற்கு மேல் செல்லாமல் இருப்பது என்பதைத்தான் அது குறித்தது. கிறிஸ்தவர்கள் எல்லோருமே கண்டிப்பாக மது பழக்கத்தை ஒதுக்கி வைக்க வேண்டும் என்று பலர் நினைப்பதுண்டு. மது பழக்கத்தை முற்றிலுமாக ஒதுக்கி வைத்த மதம் முகமதியம் தானேயொழிய கிறிஸ்தவம் அல்ல. நிச்சயமாக ஒரு குறிப்பிட்ட கிறிஸ்தவனுக்கோ அல்லது எந்த ஒரு கிறிஸ்தவனுக்கும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு வலுவான பானத்தை தவிர்ப்பது ஒரு கடமையாக இருக்கலாம். ஏனென்றால் ஒருவேளை அவர் குடிக்க ஆரம்பித்தாலே மிகவும் அதிகமாக குடித்து விடுபவராக இருக்கக்கூடும், அல்லது அதற்குரிய பணத்தை ஒரு ஏழைக்கு கொடுக்க விரும்புகிற ஒருவராக இருக்கக்கூடும். இல்லையென்றால் தன்னோடு இருக்கிறவர்கள் குடிப்பழக்கத்தின் மேல் விருப்பமுடையவர்களாக இருப்பதை அறிந்து கொண்டு தான் குடிப்பதினால் அவர்களையும் தூண்டிவிடக்கூடாது என்கிற எண்ணத்தோடு அவர் தவிர்க்கக்கூடும். ஆனால் இதன் முழு அம்சமும் என்னவென்றால், அவர் தன்னால் கண்டனம் தெரிவிக்கப்படாத ஒரு காரியத்தை மற்றவர்கள் அனுபவிப்பதை பார்த்து தான் விரும்பக்கூடிய ஒரு காரியத்தை ஒரு நல்ல காரணத்துக்காக தவிர்க்கிறார் என்பதுதான். ஒரு சில வகையான கெட்ட மனிதர்களுக்குரிய ஒரு அடையாளம் என்னவென்றால், தான் கைவிட வேண்டும் என்று நினைக்கிற ஒரு காரியத்தை மற்றவர்களும் கைவிட்டே தீர வேண்டும் என்று அழுத்தினாலொழிய அவர்களால் அந்த காரியத்தை கைவிடவே முடியாது. ஆனால் அது கிறிஸ்தவ வழி அல்ல. ஒரு தனிப்பட்ட கிறிஸ்தவன் சில விசேஷித்த காரணங்களுக்காக சில காரியங்களை கைவிடக்கூடும். உதாரணமாக திருமணம், இறைச்சி, பீர் அல்லது சினிமா போன்றவை. ஆனால் அந்த காரியங்கள் எல்லாம் கெட்டவைகள் என்று அவன் சொல்லுகிற அந்த நிமிஷத்திலேயே அதை செய்யக்கூடிய மற்றவர்களுக்கு மேலாக தன்னை உயர்த்துவான் என்றால் அவன் ஒரு தவறான பாதையில் திரும்பி விடுகிறான். குடிப்பழக்கம் என்கிற காரியத்தில் நவநாகரிக கட்டுப்பாட்டுடன் பயன்படுத்தப்படுகிற நிதானம் என்ற வார்த்தை குறும்பு நிறைந்த ஒரு பெரும் பகுதியை விளையாடியிருக்கிறது. அதாவது மனிதர்கள் மற்ற அநேக காரியங்களிலும் நிதானம் இழந்து செயல்படக்கூடும் என்பதை மறக்க வைத்திருக்கிறது. ஒரு மனிதன் கோல்ஃப் விளையாட்டையோ அல்லது மோட்டார் சைக்கிள் ஓட்டுவதையோ தன்னுடைய வாழ்க்கையின் மிக முக்கிய பகுதியாக வைத்துக் கொள்வதும், அல்லது ஒரு பெண் தன்னுடைய எல்லா சிந்தனையையும் தன்னுடைய துணிமணிகளுக்கோ அல்லது பெண்ணியக்கத்துக்கோ அல்லது தன் நாய்க்குட்டிக்கோ அர்ப்பணிப்பதும், ஒரு மனிதன் ஒவ்வொரு மாலை வேளையும் குடியால் நிறைந்து நிதானம் இழப்பதை போன்றதுதான். நிச்சயம் இது வெளியில் தெரியக்கூடிய காரியம் அல்ல. அதாவது பெண்ணியக்கத்தின் மேலுள்ள பற்றோ அல்லது கோல்ஃப் விளையாடுவதின் மேலுள்ள வெறியோ எதுவும் உங்களை ரோட்டின் நடுவில் சுயநினைவின்றி விழுந்து கிடக்க வைக்கப் போவதில்லை. ஆனால் தேவன் வெளிப்புறமாக இருக்கிற காரியங்களை பார்த்து ஏமாறுபவர் அல்ல.
நீதிமன்றங்களில் நடந்து கொண்டிருக்கின்ற பல காரியங்களை காட்டிலும் நீதி என்பது மிகவும் மேலானது. நியாயம் என்று நாம் இப்பொழுது அழைக்கின்ற ஒவ்வொரு காரியத்தின் பழைய பெயர்தான் அது. இதில் நேர்மை, விட்டு கொடுப்பது, உண்மை, கொடுத்த வாக்கை காப்பாற்றுதல் மற்றும் வாழ்க்கையில் உள்ள அப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் அடங்கும். மேலும் துணிவு என்பது இரண்டு விதமான வீரத்தை அடக்கும். அதாவது ஆபத்து நேரிடும் போது அதை எதிர்கொள்ளுகிற அந்த வகையான தைரியம் மற்றும் வேதனையான சூழலிலும் கைவிடாமல் இருக்கக்கூடிய அந்த வகையான தைரியம். கட்ஸ் என்கிற வார்த்தை தான் நவீன ஆங்கிலத்தில் இதற்கு மிக நெருங்கி இருக்கக்கூடிய ஒரு வார்த்தையாகும். இந்த ஒரு நற்குணத்தை நீங்கள் செயல்படுத்தாமல் நிச்சயமாக மற்ற எந்த விதமான நற்குணத்தையும் நீண்ட நாட்களுக்கு செயல்படுத்த முடியாது என்பதை நீங்கள் கவனிக்கக்கூடும். நாம் கண்டிப்பாக கவனிக்க வேண்டிய நற்குணங்களை குறித்து மேலும் ஒரு காரியம் உள்ளது. ஒரு செயலை நேர்மையாகவோ அல்லது நிதானமாகவோ செய்வதற்கும் ஒரு மனிதன் நேர்மையாகவோ நிதானமாகவோ இருப்பதற்கும் வித்தியாசம் உண்டு. ஒரு நல்ல டென்னிஸ் விளையாட்டு வீரராக இல்லாதவர் கூட சில நேரங்களில் பந்தை நன்றாக அடிக்க முடியும். ஒரு நல்ல விளையாட்டு வீரர் என்று நீங்கள் யாரை குறிப்பிடுகிறீர்கள் என்றால், தன்னுடைய கண் தசை நரம்புகள் எல்லாம் கணக்கில்லாத பல நல்ல அடிகளை அடித்தபடியால் இப்பொழுது கூட அவைகள் நம்பகத்தன்மையோடு செயல்படக்கூடியதாயிருக்கிற ஒரு மனிதனைத்தான் குறிப்பிடுகிறீர்கள். அந்த மனிதன் விளையாடாத போது கூட அவற்றிற்கு ஒருவித தொனியோ அல்லது தரமோ இருப்பதை நாம் பார்க்க முடியும். எப்படி என்றால், ஒரு கணித மேதையின் சிந்தனை அவர் கணக்கு செய்யாத போது கூட ஒரு விதமான பழக்கத்தோடும் கண்ணோட்டத்தோடும் இருப்பதைப் போல், இதே வகையில்தான் ஒரு மனிதன் எப்பொழுதும் நீதியோடு செயல்களை செய்யும் போது முடிவில் ஒரு தரமான குணத்தை பெற்றுக்கொள்ளுகிறார். நாம் நற்குணங்கள் என்று பேசும்போது அந்த குறிப்பிட்ட செயல்களை காட்டிலும் அந்த தரத்தை தான் குறிப்பிடுகிறோம். இந்த வித்தியாசம் பின்வரும் காரணங்களுக்காக மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது. நாம் அந்த குறிப்பிட்ட செயல்களை மட்டுமே சிந்திப்போமானால் மூன்று தவறான கருத்துக்களை ஊக்குவித்து விடுவோம். ஒன்று, நீங்கள் ஒரு சரியான செயலை செய்யும் போது அதை எப்படி அல்லது ஏன் செய்தீர்கள்? அதாவது நீங்கள் அதை விரும்பி செய்தீர்களா அல்லது விருப்பமின்றி செய்தீர்களா? கசப்போடு செய்தீர்களா அல்லது உற்சாகத்தோடு செய்தீர்களா? மற்ற மனிதர்கள் என்ன நினைப்பார்கள் என்று பயந்து செய்தீர்களா அல்லது சரி என்பதற்காகவே அதை செய்தீர்களா என்பதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை என்பது போல நாம் சிந்திக்கக்கூடும். ஆனால் உண்மை என்னவென்றால், தவறான காரணங்களுக்காக செய்யப்பட்ட சரியான செயல்கள் நற்குணங்கள் என்று அழைக்கப்படுகிற அந்த உள்ளான தரத்தையோ குணத்தையோ கட்டி எழுப்ப உதவுவதில்லை. ஆனால் இந்த தரம் அல்லது குணம்தான் உண்மையில் முக்கியமானது.
அந்த மோசமான டென்னிஸ் விளையாட்டு வீரர் மிகவும் ஓங்கி அடித்து விடுகிறார் என்று வைத்துக் கொள்வோம். அவர் ஒரு பலமான அடி தேவை என்பதற்காக அப்படி செய்யவில்லை. மாறாக தன்னுடைய பொறுமையை இழந்து கோபத்தோடு அப்படி அடித்து விடுகிறார். ஆனால் அவர் அடித்த அந்த அடி அதிர்ஷ்டவசமாக அவர் அந்த ஆட்டத்திலே ஜெயிப்பதற்கு உதவி செய்யக்கூடும் என்றாலும் அது அவர் ஒரு நம்பத்தகுந்த விளையாட்டு வீரராக இருப்பதற்கு உதவாது. இரண்டு, ஒரு குறிப்பிட்ட சட்ட தொகுப்புகளுக்கு அப்படியே கீழ்ப்படிவதைத்தான் தேவன் விரும்புகிறார் என்று நாம் சிந்திக்கக்கூடும். ஆனால் உண்மையில் அவர் ஒருவித குறிப்பிட்ட வகையான மனிதர்கள் வேண்டும் என்று விரும்புகிறார் என்பதே உண்மை. மூன்று, இந்த நற்குணங்கள் இந்த தற்கால வாழ்க்கைக்கு மட்டும்தான் தேவையாக இருக்கிறது என்று நாம் நினைக்கக்கூடும். அந்த மற்றொரு வாழ்க்கையில நாம் நியாயமாயிருப்பதை நிறுத்திக் கொள்ளலாம். ஏனென்றால் அங்கு எதை குறித்தும் சண்டைகளே இருக்கப் போவதில்லை. மேலும் நாம் தைரியமாயிருக்க வேண்டாம், ஏனென்றால் அங்கு ஆபத்துகளே இல்லை என்று. இப்போது அந்த அடுத்த உலகில் நாம் நியாயமாயிருப்பதற்கும் வீரமான செயல்களை செய்வதற்கும் வேண்டிய சந்தர்ப்பங்கள் இல்லாமல் இருக்கக்கூடும் என்பது ஒரு வகையில் உண்மைதான். ஆனால் அந்த ஒரு வகையான மனிதர்களாக மாறுவதற்கான எல்லா சந்தர்ப்பங்களும் இங்கு நாம் அப்படிப்பட்ட செயல்களை செய்வதன் விளைவாகத்தான் இருக்கும். இங்கு நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, தேவன் உங்களிடத்தில் அப்படிப்பட்ட தரமான குணங்கள் இல்லை என்றால் உங்களை தன்னுடைய அந்த நித்திய உலகத்துக்குள் சேர்த்து கொள்வதற்கு அனுமதி கொடுக்க மாட்டார் என்பது அல்ல. நாம் கவனிக்க வேண்டியது எதுவென்றால், மனிதர்கள் தங்களுக்குள்ளே இப்படிப்பட்ட தரங்களை குறைந்தபட்சமாவது கொண்டிருக்காவிட்டால் பின்னர் எப்பேற்பட்ட வெளியான சூழ்நிலைகளும் அவர்களுக்கு ஒரு மோட்சத்தை, அதாவது தேவன் நமக்கு கொடுக்க நினைக்கிற அந்த ஆழமான பலமான அசைக்க முடியாத வகையான சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்க முடியாது என்பதுதான்.